வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். உயர்தர பரீட்சார்த்திகளுக்கான விசேட அறிவிப்பு. எரிபொருள் விலை அதிகரிக்கும் சாத்தியம். உரங்களை பதுக்கி வைத்திருப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. இந்தியாவுடன் அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் தயார். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சை நடைபெறும் என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை இணையத்தின் ஊடாக பரீட்சைக்கு விண்ணப்பிக்க முடியும் என அந்த திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. விண்ணப்பங்களை இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ வலைதளங்களின் ஊடாக விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான இறுதி திகதி எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் தொலைபேசி எண்கள் மற்றும் மின்னஞ்சல் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும். தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு இருநூற்றி எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தி ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. மத்திய கிழக்கு நாடுகளில் உக்கிரமடைந்துள்ள மோதல் நிலைக்கு மத்தியில் பல்வேறு துறைகளின் ஊடாக இலங்கைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ இது தொடர்பில் கருத்துரைத்துள்ளார். இஸ்ரேல், ஈரான் ஆகிய நாடுகளில் இலங்கை தொழிலாளர்கள் பணியாற்றுவதாகவும் அவர்கள் அனுப்பும் பணத்தில் சில தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என்றும் உலகில் எரிபொருள் விலை அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் தேயிலை உள்ளிட்ட பொருட்களை ஏற்றுமதி செய்யும் போது சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஆராய்ந்து பார்ப்பதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத், அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் அமைச்சர் ஜெயக்கொடி இந்த குழுவில் அங்கத்துவம் வகிப்பதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். உரங்களை பதுக்கி வைப்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துவதுடன் அவர்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். குருநாகலில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை அரலங்கவில கஜிவத பகுதி விவசாயிகள் நெல் விதைத்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடந்துள்ள போதிலும் உரிய முறையில் உரம் கிடைக்கவில்லை என அப்பகுதி விவசாயிகள் விசனம் தெரிவிப்பதாகவும் தெரிவித்தார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவுடன் நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சினைகள் தொடர்பில் அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் தயாராக இருப்பதாக அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் தண்ணீர் பிரச்சினை, வர்த்தகம் மற்றும் பயங்கரவாத செயற்பாடுகள் உள்பட நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சினைகளையும் தீர்த்து கொள்ள இந்தியாவுடன் அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் தயாராக உள்ளது என ஷெபாஸ் ஷெரீப் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தி இரண்டு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பகல்காமில் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதில் நூறிற்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. மே பத்து அன்று இரு நாடுகளும் சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதனால் தாக்குதல் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.